அனைவருக்கும் வணக்கம். நாம் கண்ணுடைய வள்ளல் என்கிற மகா ஞானி இயற்றி திரு அருட்பிரகாச வள்ளலார் பதிப்பித்து அருளிய ஒழிவில் ஒடுக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நூல் தொகுப்பிலே சத்தினி பாதத்து உத்தமர் ஒழிவு என்கிற பிரிவிலே இருந்து வரக்கூடிய பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே பக்குவப்படாத சாமானியனையும் பக்குவப்படுத்தி மேன்மைப்படுத்தக்கூடிய சக்தி குருமார்களுக்கு இருக்கிறது என்ற கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடல்களை பார்த்தோம். பக்குவம் வரும் வரையிலும் குருமார்கள் மனம் கோணாதபடி நடக்க வேண்டும் என்பது கருத்து என்பதை புரிந்தோம். இன்றைய பதிவிலே மேலும் பல நல்ல கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். புலிசேர் பழம் ஆனாற்போல் புறம்பொடு உள்ளின் முளைதானும் வேறாய் முளைபோய் துளைமாண்ட ஊசிக்கு பாசம் ஒளிந்தது போல் ஒப்பாருக்கு ஆசை கேடு அனந்தமாம். புளிய மரத்தை பார்த்திருக்கிறோம். புளிய மரம் பருவம் வந்தபோது பூக்கிறது, பிஞ்சு விடுகிறது, காய்க்கிறது, கனிகிறது. ஒவ்வொரு நிலையும் ஒவ்வொரு விதமான சுவையை கொண்டிருக்கிறது. புளி புளிப்புச் சுவை கொண்டிருக்கக்கூடிய கனியை கொண்டிருக்கிறது என்பதற்காகவே அதை புளி சுவையோடு சேர்த்து சொன்னார்கள். இந்த புளி முதிர்ந்த போது ஓடு வேறு பழம் வேறாக பிரிந்து விடுகிறது. ஆனால் பழமாக மாறுவதற்கு முன்பு, கனிவதற்கு முன்பு அது மரத்திலே இருந்து உதிர்ந்து விட்டால் அதை பயன்படுத்த இயலாது. எது எப்படியாக இருந்தாலும் புளி பழுத்து ஓடு வேறு பழம் வேறாக பிரியும் வரையிலும் மரத்திலே தங்கியிருக்க வேண்டியது கட்டாயம். அதன் பிறகு மரமே விரும்பினாலும் அந்த புளியம்பழம் மரத்திலே இருப்பதில்லை, காற்றடிக்கும் போது உதிர்ந்து விடுகிறது. ஆனால் அவசரப்பட்டு மரத்திலே இருந்து நீக்கப்பட்ட புளியங்காய் எதற்கும் உதவாது போய்விடும். அதுபோல இந்த மானுட உடல் உயிர் வாழ்க்கை என்பது புளியம்பழத்திற்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. எனக்குத்தான் ஞானத்தை பற்றிய புரிதல் வந்துவிட்டதே, அப்படியென்றால் நான் எதற்காக இந்த உலக வாழ்க்கையில் இருக்க வேண்டும், நான் துறவியாக போய்விடலாமே என்றெல்லாம் சிலர் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்படி போவீர்கள்? உலகத்தை துறந்து மலை காடுகளிலோ அல்லது எங்கோ ஊர்ப்புறத்திலே ஒரு குடிலை அமைத்து கொண்டோ தங்கியிருந்தாலும் பசி வருமே. பசி வந்தபோது புசிப்பதற்கு என்ன செய்வீர்கள்? ஊருக்குள்ளே வந்துதானே ஆக வேண்டும். பிச்சை எடுத்து உண்டாக வேண்டுமே. பிச்சை தருவார்களா? கைகால் நன்றாக இருக்கிறது, உழைத்து பிழையப்பா என்று புத்தி சொல்வார்களா? இப்படி பலதரப்பட்ட நிலைகள் இருக்கின்றன.
அதற்காகவே ஞானிகள் மகான்கள் நீ இல்லறவாசியாக இருந்தபடியாகவே ஞான தேடலோடு இரு, ஞானத்தை பெறும் வரையிலும் குடும்பத்தை விட்டு நீங்காதே என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். எப்படி புலி பழுத்த போது மரத்தை விட்டு தாமாகவே நீங்குகிறதோ அதுபோல பக்குவம் வந்தபோது தாமாகவே உனக்கு உலகப்பற்று என்பது விடுபட்டு போய்விடும் என்பது கருத்து. அதுபோல ஊசி, துணிகளை தைப்பதற்கு பயன்படக்கூடிய ஊசியை உதாரணமாகவும் இங்கே சொல்லுகிறார். ஊசியிலே காது இருக்கும், அந்த காதிலே ஒரு துளை இருக்கும். அந்த துளைக்குள்ளாக நூலை நுழைத்து அந்த ஊசியை கொண்டு துணிகளை நாம் தைக்கிறோம். ஆனால் காது அறுந்து போய்விட்ட ஊசி துணிகளை தைக்க உதவாது. அப்படியென்றால் காது நன்றாக இருக்கும் வரையிலும் அந்த ஊசி தைப்பதற்கு உதவும். காது என்பது உடைந்தான போது அது தூக்கி வீசப்படும். அதுபோல இந்த உலக வாழ்க்கை என்கிற மாயையிலே காதோடு கூடிய ஊசியாக இருக்கும் வரையிலும் நாம் பயணிப்போம். காதற்ற ஊசியாக போய்விட்டால் அது எதற்கும் உதவாது போய்விடும். குடும்பத்திலே இருந்து உறவுகளுக்கு நம்மால் என்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கும் வரையிலும் நமக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். உடல் அற்றுப்போய் நம்மால் எவருக்கும் எந்த விதமான பயனும் இல்லை என்று வரும்போது உறவுகள் மற்றவர்கள் நம்மை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை பெரும்பாலும் இப்படியாகத்தான் இருக்கிறது. பெருசு, வயசாச்சுல்ல, போய் ஓரமா படியா, நொய்யு நொய்னுட்டு போய் திண்ணையில் போய் படுப்போ. இப்படிப்பட்ட ஏச்சையும் பேச்சையும் தான் கேட்க வேண்டியிருக்கிறது. ஆனால் ஞானத் தெளிவை பெற்றுவிட்ட ஒருவர் முதுமையிலேயும் பக்குவத்தோடு இருப்பார். தன்னுடைய இறுதி நாள் வரையிலும் மற்றவர் உதவியின்றி அவரால் வாழ்ந்துவிட முடியும். ஆசை கேடு, அதுவே அனைத்திற்கும் கேடு. ஆசைகளே சகலத்திற்கும் காரணமாகிறது. இந்த மனிதர்கள் புலன்கள் சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலகத்தை நம்பியிருக்கிற காரணத்தால் இந்த ஆசையே அவர்களுக்கு மிகப்பெரிய துன்பமாக மாறியிருக்கிறது என்பது கருத்தாகிறது. அருணன் உதயம் போல் தாம் வீழ்வார் ஆசை பெருகுவ போல் கப்பல் பிழைத்து கரை காணுமோ போல் திரையும் அரும்பினியும் நீங்கி இடுமா போல் அதிசயம் போலாம். ஞானம் பெறுவதற்கான பக்குவம் ஏற்படும் வரையிலும் காத்திருக்க வேண்டும் என்கிற கருத்து திரும்ப திரும்ப வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. அவசரப்பட்டால் எதற்கும் உதவாது. கதிரவன் உதயம் வரும்போது பனியின் கொடுமை மாறுகிறது. கதிரவன் கிரணங்கள் பட்ட மாத்திரத்திலே பூமியிலே இருக்கும் காட்சிகளை காண முடியாதபடியாக வெண்மை போர்வையாக போர்த்திருந்த பனி என்பது மறைந்து விடுகிறது. கதிரவனின் சுடுகிரணங்கள் காரணமாக மாயையாக தரையாக மாறியிருந்த பனி என்பது விலகிவிடுகிறது. கதிரவன் உதிக்கும் வரையிலும் இந்த திரை விலகும் வரையிலும் காத்திருக்க வேண்டும். அதை விடுத்து கதிரவன் எப்போது உதிப்பது, நான் எப்போது பிரயாணம் செய்வது என்று கருதி பயணித்தால் விபத்துக்களை சந்திக்க வேண்டியிருக்கும்.
இன்று நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ச்சியாக இவற்றை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல கப்பலிலே பயணிக்கக்கூடிய ஒருவர் கரை காணும் வரையிலும் பொறுமையாக இருக்க வேண்டும். என்ன இது, நீண்ட நேரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறேன், இன்னமும் கரை வரவில்லையே, இந்த கப்பல் பொய்யானது, இந்த கப்பலை நம்பி நான் பயணிக்க முடியாது என்று அவர் கடலிலே குதித்து விட்டால் கடலிலே குதித்தவர் எப்படி கரை சேர முடியும்? எனவே கரை என்பது வரும் வரையிலும் பொறுமையாக கப்பலிலே படகிலே காத்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதுபோல இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே ஞானம் வரும் வரையிலும் நாம் பயணித்துத்தான் ஆக வேண்டும். ஞானம் வரும் வரையிலும் உடல் வாழ்க்கையிலே பயணிக்கும் போது என்ன செய்ய வேண்டும்? எல்லோரும் செய்வதைப் போல நாமும் செய்தாக வேண்டும், உழைத்தாக வேண்டும், பிழைத்தாக வேண்டும், மற்றவரோடு உறவாடியாக வேண்டும், உலகியலாளர்களைப் போலவே நாமும் வாழ்ந்தாக வேண்டும். இவையெல்லாம் நடந்தே தீர வேண்டும். வேஷத்தை போட்டுவிட்டு நடிக்க மாட்டேன் என்று ஒரு நடிகன் சொன்னால் அது நகைப்புக்கிடமாகும். ஞானம் வரும் வரையிலும் இந்த படகிலே பயணிக்க வேண்டும். கரை என்பது வரும்போதுதான் படகை விட்டு இறங்க முடியும், இடையிலே இறங்கிவிட முடியாது. நம்முடைய கர்மாவை அனுசரித்து நாம் வாழக்கூடிய இந்த உடல் வாழ்க்கை என்பது வாழ்ந்து தீர்த்தாக வேண்டும். அவசரப்பட்டால் கடலிலே மூழ்கி மாண்டு போக வேண்டியிருக்கும். இந்த மானுட உடல் வாழ்க்கையிலே நாம் வாழக்கூடிய இந்த குடும்ப வாழ்க்கை ஒரு சிறை வாழ்க்கையை போன்றது. இதை குறிக்கும் விதமாகவே திருமண வாழ்க்கையிலே ஈடுபடுபவர்களை அவர்கள் திருமண பந்தத்திலே ஈடுபட்டார்கள் என்று சொல்வார்கள். திருமணம் செய்து வைப்பதை கால்கட்டு போட்டார்கள் என்று சொல்வார்கள். அதை விட்டு நீங்க முடியாமல் நாம் இந்த உலகத்தோடு பிணைக்கப்பட்டிருக்கிறோம். பக்குவம் வரும்போது அந்த பிணைப்பு தாமாகவே அறுந்து போகும். அதுவரையிலும் இந்த உடல் வாழ்க்கை, உலக வாழ்க்கை வாழ்ந்தே தீர வேண்டும் என்பது கருத்தாகும். நீங்கள் யோகம் கற்றிருக்கிறீர்களா? வாசி கற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? உங்களுக்கு வெறுப்பும் சலிப்பும் வருகிறதா? ஆம், வரத்தான் செய்யும். வந்தாலும் கூட அவற்றையெல்லாம் பார்த்து வெறுத்து போய் உலக பந்தத்தை உதறிவிட்டு பயணித்து விட முடியாது. நமக்கு ஞானம் கிடைக்கும் வரையிலும், பக்குவம் கிடைக்கும் வரையிலும் இங்கே இருந்துதான் ஆக வேண்டும். புளி பழுக்கும் வரையிலும் மரத்திலே இருப்பதைப் போல, கரை காணும் வரையிலும் கப்பலிலே இருப்பதைப் போல நாம் இருந்துதான் தீர வேண்டும். இதற்கு ஏதும் செய்ய இயலாது என்பது கருத்தாகிறது. உடல் பொறிகள் உட்கரணத்தோடு குணம் வாயு விடவிடவே நாதாந்த வீடும் நிலையாய் தன் ஒழிவும் பேரின்ப சாகரமும் சந்து அழிவார் என்ன படார் கண்டு அறியாரே. இந்த உலக வாழ்க்கை துன்பமயமானதுதான், ஒப்புக்கொள்கிறோம். வேறு வழியில்லை, இதை வாழ்ந்துதான் தீர வேண்டும். உடல் அதனுள்ளே இயக்கக்கூடிய புலன்கள், பொறிகள் ஆகியவை வாயுவின் சுழற்சி காரணமாக பற்பல விதமான இயக்கத்தை சந்திக்கிற காரணத்தால் நோய்களையும் கொடுக்கும், மகிழ்ச்சியையும் கொடுக்கும். தசவாயுக்கள் பேதிக்கும் போது பற்பல விதமான நோய்கள் ஏற்படத்தான் செய்யும்.
நாதாந்த வீடு என்று அழைக்கப்படக்கூடிய பேரின்ப வாசல், பத்தாவது வாசலாகிய சுழுமுனை வாசல் கதவை திறந்து மனமானது ஜீவனை நோக்கி பயணிக்கும் வரையிலும் இந்த உடற்துன்பங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். இது உடனடியாக கிடைத்து விடுமா என்றால் கிடைக்காது. ஞானம் கிடைப்பதற்கு நீண்ட நெடிய காலம் காத்திருக்க வேண்டியிருக்கும். இந்த கருத்துக்களிலே வெறுப்பு ஏற்பட்ட ஜனக மன்னன் தன்னுடைய அரசவையை கூட்டி, ஞானம் எப்போது கிடைக்கும், இதற்கு ஏதாவது நூல்களின் ஆதாரங்கள் இருக்கின்றனவா என்று கேட்டபோது அங்கே வாசிக்கப்பட்ட ஒரு நூலிலே இலை பறித்து வாயிலிட்டு சுவை உணரும் முன்னே ஞானம் கிட்டும் என்றும், குதிரையின் ஒரு சேனத்தில் கால் வைத்து மறுசேனத்தில் கால் வைப்பதற்குள்ளாக ஞானம் கிட்டும் என்றும் நூல் வாசிக்கப்பட்டது. இத்தனை சுலபத்திலே கிடைக்கும் என்றால் எனக்கு ஏன் இன்னமும் ஞானம் கிடைக்கவில்லை என்று ஜனக மன்னன் கேட்டபோது அதற்கு பதில் சொல்ல இயலாது வாழாயிருந்த அவருடைய அமைச்சர்களை சரியிலே அழைத்து அதன் பிறகு அஷ்டவக்கிரர் என்கிற மகா ஞானியின் மூலமாக ஞான தெளிவை பெற்றார் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். பக்குவம் என்பது ஏற்படும் வரையிலும் பொறுமையாக காத்திருக்கத்தான் வேண்டும். ஜனகா, நீ ஞானி என்று நினைத்து உன்னுடைய அரசவை கடமைகளை செய்யாமல் விட்டுவிடாதே. ஞானம் என்பது வேறு, இந்த உடல் சார்ந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்தே தீர வேண்டும் என்பது வேறு. எனவே நீ மன்னனாக உனக்கான கடமைகளை செய்தபடியாகவே ஞானத்தை நோக்கிய பயணத்தையும் செய்து கொண்டிரு. பக்குவம் ஏற்படும் போது உனக்கு ஞானம் கிடைக்கும் என்று சொன்ன கருத்துக்களை அஷ்டவக்கர கீதை என்கிற நூலிலே நாம் பார்த்தோம். சகோதர சகோதரிகள், அஷ்டவக்கர கீதை என்கிற நம்முடைய பதிவுகளை பார்த்து தெளிவு பெறலாம். இந்த உலக வாழ்க்கை ஒரு பேரின்ப சாகரம், அப்படித்தான் நாம் கருதி கொண்டிருக்கிறோம். புலன்கள் சார்ந்து நாம் பற்பல விதமான இன்பங்களை தேடிக்கொண்டே இருக்கிறோம். இது நீண்ட கடலைப் போல. ஆனால் உண்மையான ஆனந்தம் என்பது அதிலே இல்லை. தலைக்குள்ளே இருக்கும் ஜீவனை சென்று தரிசிப்பதிலே தான் இருக்கிறது. அதுதான் பேரின்பம். பேரின்ப சாகரம் சந்தழிவார். சந்து என்பது குரு மத்தியம் என்கிற பத்தாவது வாசலை குறிக்கிறது. இந்த பத்தாவது வாசலை அடைத்திருக்கக்கூடிய மாயக்கதவை திறந்து உள்ளே பயணித்து ஞானத்தை பெறும்போதுதான் நாம் நல்ல ஞானம் பெற்றவர்கள் என்றாவோம். அந்த ஞானத்தை நாம் அடையும் வரையிலும் பொறுமையாக காத்திருப்பதைத் தவிர நாம் செய்யக்கூடியது வேறில்லை என்பது கருத்து. இந்த உலக வாழ்க்கை என்பது புலன்கள் சார்ந்து இருக்கக்கூடிய வாழ்க்கைதான். ஞானம் என்பது ஆன்மா சார்ந்தது. ஆன்மா சார்ந்து பக்குவப்பட்டு பயணிக்கும் வரையிலும் இந்த உலகிலே மற்றவர்களைப் போல நாமும் உலக வாழ்க்கையை வாழ்ந்துதான் தீர வேண்டும் என்பதே கருத்து. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.